இந்த ஒற்றுமையின் பின்பு ஏதோ ஒரு வழியில் இந்த மாவீரர்களுடைய கனவு நனவாகுவதற்காகவாவது நீங்கள் இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து வேணும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைக்கு 8 ஜனாதிபதிகள் வந்து எங்களை மக்களுக்கு எந்த வித ஒரு தீர்வு திட்டத்தையும் வந்து இன்று வரைக்கும் அவர்கள் எங்களுக்கு தரவில்லை.
தமிழராகிய நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றாக இருக்கணும் என்று சொன்னால் நாங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேணும். அந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்தாதான் நாங்கள் தமிழர் என்ற ஒற்றுமையை நாங்கள் எல்லாருக்கும் காட்டலாம். எங்கள் தமிழன் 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 தான். வணக்கம், தவச்செல்வன் ராஜேஸ்வரி நான் கதைக்கிறேன். நாங்கள் தமிழராகிய நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றாக இருக்கணும் என்று சொன்னால் நாங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேணும். அந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்தாதான் நாங்கள் தமிழர் என்ற ஒற்றுமையை நாங்கள் எல்லாருக்கும் காட்டலாம். எங்களோட ஒற்றுமையை நாங்கள் காட்டலாம். நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டால் தான் அவைக்கு அதிகபட்ச வாக்குகளை நாங்கள் எடுத்து கொடுக்கலாம். நாங்கள் ஒவ்வொருத்தட்ட மனசுலையும் ஒவ்வொருத்தரும் நிற்கணும். தமிழன் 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 தான். மற்றவர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இடம் கொடுக்கக்கூடாது. நாங்கள் தமிழராகிய நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எங்களோட தமிழர் என்ற ஒற்றுமையை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் தான் வழிகாட்டணும். இந்த சந்தர்ப்பத்தை எக்காரணம் கொண்டு நழுவ விட்டுறாதீங்க. அதிகபட்ச வாக்கு நம் தமிழருக்கு வேணும்.
காலமும் நாங்கள் சிங்கள மக்கள் சிங்களவருக்கு தான் வாக்கு போட்டு நாங்கள் இப்போதைய நிலைமையில் எங்களோட தமிழ் மக்கள் ஒரு ஆளுக்கு வாக்களிக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போது முடிவெடுத்திருக்கிறோம். மக்களாகிய நாங்கள் அவருக்கு தான் வாக்கு போடணும். எங்களோட தமிழ் வாக்கு முழுக்க அவருக்கு தான் பெறணும். ஏன்னா சிங்களவருக்கு போட்டு எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. தமிழாகிய நாங்கள் எல்லாருமா தமிழனுக்கு தான் இந்த வாக்கை போடணும்னு தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறோம். சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த முறை வந்து எங்களுடைய அரியநேந்திரன் ஐயா அவர்கள் வந்து சங்கு சின்னத்தில் வாக்களிக்கிறதுக்காக இந்த முறை களமிறங்கி இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு 8 ஜனாதிபதிகள் வந்து எங்களை மக்களுக்கு எந்த வித ஒரு தீர்வு திட்டத்தையும் வந்து இன்று வரைக்கும் அவர்கள் எங்களுக்கு தரவில்லை. அப்போ நாங்கள் இந்த முறை முதல் முறையாக வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் அரியநேந்திரன் எம்பி அவர்களை வந்து ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கியிருக்கிறோம். இங்கே இருக்கிற மக்கள் எல்லோரும் வந்து சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அரியநேந்திரன் ஐயா அவர்களை வெற்றி பெற செய்யணும்னு இந்த இடத்துல கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு முன்னாள் போராளி. கடந்த 30 ஆண்டுகள் யுத்தத்தில் நாங்கள் அனைவரும் இந்த விடுதலைக்காக போராடி எத்தனையோ மாவீரர்கள் எத்தனையோ அங்கவீனப்பட்டு இருக்கின்றார்கள். நாங்கள் எதையுமே இந்த நாட்டுக்கு முழுமையாக செய்ய முடியவில்லை. கடந்த 30 ஆண்டு ஆயுத போராட்டத்தின் போது ஒற்றுமை இல்லாதால் இன்றைக்கு நாங்கள் 2009க்கு பிற்பாடு நாங்கள் மீண்டும் கையேந்த நிலை உருவாகியுள்ளது. இந்த அரசியல் தலைமைகள் ஒற்றுமை இல்லாத காரணம். ஆனால் மீண்டும் நாங்கள் இந்த ஒரு போராளிகளாகவும் இந்த அரசியல்வாதிகளோடு சேர்ந்து இந்த எங்களுடைய கடந்த 8 ஜனாதிபதி தேர்தல்களையும் நினைக்கிறேன் அனைவரும் இந்த ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் ஓட் போட்டு எதுக்குமே பயனில்லை. ஆனால் இப்போது நாங்கள் எங்களுக்கான உரிமைக்கு சர்வதேசத்துக்கு நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு வேணும் என்பதற்காக நாங்கள் இந்த பொது வேட்பாளர் அரியநேந்திரன் ஐயா அவர்களை நாங்கள் ஏதோ ஒரு வழியில் எங்களுடைய நாங்கள் அவர் வெல்றாரோ வெல்லையிலோ அடுத்த கட்டம், ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக நிற்கின்றோம் என்றது இந்த உலகுக்கு காட்ட வேணும். ஆனால் சிலர் இந்த எங்களுடைய இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் விலகி நிற்கின்றார்கள். அவர்கள் கடந்த காலத்திலையும் இப்படியான செயற்பாடுகள்லாம் செய்தபடியால் நாங்கள் இன்றைக்கு இந்த மக்கள் இன்றைக்கு சிதைவடைந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் இல்லை புலத்தில் உள்ளவர்கள் நான் நினைக்கிறேன் 100க்கு 90 வீதமானவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஆனால் தாயகத்திலும் 100க்கு 75% தான் இருக்கின்றார்கள். அதிலேயும் சில பேர் 75 வீதத்திலேயும் சில பேர் தாங்கள் இந்த மக்களுக்கு தாங்கள் வெளியில் நின்றால் தங்களுடைய பாராளுமன்றமோ மாகாண சபையோ தங்களுடைய அரசியல் சிதைவடைந்து விடும் என்பதற்காக அப்படி நிற்கிறார்கள். என்றாலும் எங்களுடைய போராளிகள் முழுமையாக இன்றைக்கு இந்த அரியநேந்திரம் ஐயா அவர்களுடைய இந்த பொது வேட்பாளர் அவருக்கு உறுதுணையாக நிற்கின்றார்கள். ஆனால் நாங்கள் எல்லோரும் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம், எல்லோரும் ஒற்றுமையாக நின்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் 2024 இந்த ஆண்டுக்குரிய தேர்தலில் ஒற்றுமையாக நின்று அவருக்கு வாக்களித்து நாங்கள் மீண்டும் நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையை உலகுக்கும் இந்த உலக நாட்டுக்கும் இந்த சிங்கள தேசத்துக்கும் நாங்கள் அதை காட்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த ஒரு தடவை நாங்கள் கடந்த காலங்களில் எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் போட்டு போட்டு எதுக்குமே பயனில்லை. நாங்கள் இந்த ஒரு தடவை எங்களுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு அனைவரும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கணும் என கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய மாவீரர்கள் அவர்களுடைய விட்டு சென்ற கனவுகள், மற்றது இந்த விடுதலை போராட்டத்தில் எத்தனையோ பேர் இன்றைக்கு அங்கவீனப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்களை யாருமே கவனிப்பதில்லை. ஆனால் நாங்கள் தயவு செய்து இந்த ஒற்றுமையின் பின்பு ஏதோ ஒரு வழியில் இந்த மாவீரர்களுடைய கனவு நனவாகுவதற்காகவாவது நீங்கள் இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து வேணுமென்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் தமிழ் வேட்பாளராக களமிறங்கியிருக்க அரியநேந்திரன் அவர்களை எல்லாரும் ஒன்றுபட்டு எல்லா தமிழினமும் ஒன்று இணைஞ்சு அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு சங்கு சின்னத்தில் வாக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிங்கள அரசாங்கத்துக்கு நீங்கள் வாக்களித்தால் ஒருபோதும் எந்த இதுவும் கிடைக்க போகிறதில்லை. எங்களோட உரிமைகளை நாங்கள் கைப்பற்றணும்னு சொன்னால் எங்களுக்கு ஆன வேட்பாளர் ஒருத்தரை தெரிஞ்சு விட்டு கிடக்கு, அவருக்கே நீங்கள் வாக்களித்தால் எங்கள் உரிமைகளை தட்டி கேட்கலாம்.
தமிழ் மக்களாகிய நாங்கள் தமிழர்களாகிய எல்லாரும் அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு வாக்களிக்கணும். சங்கு சின்னத்துக்கு.
மக்களாகிய நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு வாக்களித்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வர வேண்டும் என்று மக்களாகிய நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். மக்களாகிய நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கணும் வேண்டும். சிங்கள இதுகளை எல்லாம் அவைகளுக்கு வாக்களிக்கிறத விட்டுட்டு இவைகளை இவருக்கு வாக்களித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நாட்டுக்கும் தமிழருக்கும் ஒரு விடிவு கிடைக்க வேணுமென்றால் எங்களுக்கு இப்போ தற்போது நிலைமைக்கு உருவாகி கொடுக்கின்ற காலப்பகுதியில் கட்சி தமிழ் கட்சி என்ற ரீதியில் தமிழர் என்ற ரீதியில் எங்களை சங்கு சின்னத்துக்குள்ள போட்டியிடுற அவருக்கு எங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஓட்டு போட்டு எங்களை தமிழர் இருக்கிறன்ற அறிவு நாட்டில் கதைக்கிறதுக்கு கூடிய ஒரு உரிமையை பெற்றுக் கொடுக்க வேணும். அவரைத்தான் நாங்கள் தெரிவு செய்ய வேணுமென்றதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.
சின்னத்தம்பி அம்பலவாணர். நாங்கள் 48ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைச்ச காலத்தில் இருந்து இந்த சிங்கள இனவாதத்தோட எங்களோட உரிமையை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அது எங்களுக்கு ஒரு காலம் கையளிக்க இல்லை, தர இல்லை அவைகள். அதோடு இப்போ நாங்கள் தொடர்ந்து தமிழ் தேசியத்துக்கு தான் இந்த போட்டுகளை போட்டுக்கொண்டு வரோம். எங்களோட போட்டு ஆறு போட்டும் அவைக்கு தான் நடுவு விழுகிறது. தொடர்ந்து இந்த தமிழ் தேசியத்தை ஆதரித்து கொண்டே வாரோம். அதோட இந்த மட்டக்களப்பில் கேட்குற அரியநேந்திரன் தான், அவருக்காக தான் இந்த எங்களை ஓட்டு ஆறு போட்டும் ஒட்டு மொத்தமாக போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். சுதந்திரம் எங்களுக்கு கிடைக்கணுமென்று ஓட்டு ஆராயம் இந்த மக்கள் எல்லாம் கூடுதலாக இங்கே தான் இவருக்கு தான் போடுறாங்க இருக்கணும். நம்மளோட அரியநேந்திரனுக்கு ஒரு மகளும் காணா போன சரசினி என்ன விளையாட்டுக்கு என்ன இந்த கிராமத்து போட்டுகள் எல்லாம் கூடுதலாக அவருக்கு தான் விழும்.